செல்களையும் திசுக்களையும் நுண்ணோக்கியின் மூலம் ஆராய ஏற்றதாகச் செய்ய உதவும் எல்லா முறைகளும் தொகுப்பாக டேஷ் எனப்படும். 1. செல்லியல். 2. செல் வேதிய செயல்முறைகள். 3. மேற்கண்ட இரண்டும். 2. சைட்டோகெமிக்கல் டெக்னிக்ஸில் என்னென்ன படிநிலைகள் உள்ளன? கொல்லுதல், நிலைப்படுத்துதல், நீர் நீக்கம், பதிக்கப்படல், சாயமேற்றல், மவுண்டிங், விரைவேக சுழற்சி மற்றும் மேற்கண்ட அனைத்தும். 3. அகார் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? ஜெலாட்டின், சிவப்பு பூஞ்சைகள், நீலப்பச்சை பாசி, சிவப்பு பாசி. செயற்கை ஊடகமாக பயன்படுத்தப்படுவது எது? பாக்டீரியா ஊடகம், நீர் ஊடகம், பெப்டோன் ஊடகம், அகார் ஊடகம். அகார் ஊடகம் தயாரிக்க பயன்படும் பொருட்கள் dash. Peptone, yeast, NaCl, agar, pH 7, மேற்கண்ட அனைத்தும். செல்களை திடீர் இறப்பு செய்து நிலைப்படுத்துவது ஃபிக்சேஷன், ஸ்டெய்னிங், எம்பெடிங், மவுண்டிங். நிலைப்படுத்திகளின் இரு வகைகள் யாவை? 1. வேதிய நிலைப்படுத்தல். 2. உறைய வைத்து நிலைப்படுத்துதல். 3. மேற்கண்ட இரண்டும். வேதிய நிலைப்படுத்திகள் யாவை? Acetic acid, potassium dichromate. 2. Ethanol, formaldehyde. 3. Osmium tetroxide, Bouin's திரவம். 4. மேற்கண்ட அனைத்தும். 9. போயின்ஸ் திரவம் என்பது 5% acetic acid, 9% formaldehyde, 1.5% picric acid, மேற்கண்ட அனைத்தும். உறைய வைத்தல் மூலம் நிலைப்படுத்தலில் வெப்பநிலை எத்தனை சதவீதம் பயன்படுத்தப்படுகிறது? 120 to -150, 160 to -190, 130 to -180, மேற்கண்ட அனைத்தும். செல் அல்லது திசுக்களிலிருந்து நீர் நீக்க பயன்படுவது அசிட்டோன், எத்தனால், புரோப்பிலின் ஆக்சைடு, மேற்கண்ட அனைத்தும்.
பதிக்கப்படலில் டேஸ் பயன்படுத்தப்படுகிறது. பாரபின் மெழுகு, ஜெலாட்டின், பனிக்கட்டி, மேற்கண்ட அனைத்தும். எலக்ட்ரான் நுண்ணோக்கிக்கு தேவைப்படும் மெல்லிய துண்டுகளின் அளவு 50லிருந்து 100 மியூஎம், 50லிருந்து 200 மியூஎம், 100லிருந்து 300 மியூஎம், 20லிருந்து 200 மியூஎம். அமில சாயங்களுக்கு எடுத்துக்காட்டு பிக்ரிக் ஆசிட், ஜானஸ் கிரீன், காங்கோ சிவப்பு, மேற்கண்ட அனைத்தும். சில கார சாயங்கள் வேறு நிறத்தை ஏற்றுக்கொள்வது, அது கொஞ்சம் மிஸ்டேக்கா இருக்கு. சில கார சாயங்கள் வேறு நிறத்தை ஏற்றுக்கொள்வது அமில சாயம், கார சாயம், மெட்டாக்ரோசியா. சிக்ஸ்த் ஒன், ரோட்டரில் வைத்து சுழற்றுவது விரைவேக சுழற்சி, சாயமேற்றல் நிலை.